ஐயோ அப்பா, காலையிலேருந்து எம்பிட்டு வேலை, உடம்பெல்லாம் அசதியாக போகுது போ. வயசான காலத்தில் மூட்டு வேற சரியான வலி வலிக்குது. சமயக்கட்டில் நின்று ஒரு வேலை பார்க்க முடியல. ஒரு பத்து நிமிஷம் நின்னாலே விண்ணு விண்ணு விண்ணுன்னு இந்த மூட்டெல்லாம் வலிக்குது. இதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போடான்னா அதை பண்ண மாட்டேங்கிறான். குடிக்கிறதுக்கு இங்கேருந்து போகிறானுங்க சரக்கு அடிக்கிறதுக்கு. ஐயோ ஆண்டவனே, எப்பா எம்மா காலெல்லாம் வலிக்குதே, இடுப்பெல்லாம் வேற வலிக்குது. வீட்டுக்கு வந்த மவராசி எப்படித்தான் இப்படி இருக்கான்னு தெரியல. நமக்கு தான் மனசு கேட்க மாட்டேங்குது. நமக்கு மட்டும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு பாத்திரத்தை கழுவி வச்சிருவோம், இதுங்க என்னமோ பண்ணட்டும்னு மனசு அப்படி சொல்லுது. அப்படி இருக்கலன்னு பார்த்தா நம்ம பையன் பட்னியாக கிடப்பானேன்னு ஒரு பக்கத்தில் அவனுக்கு சமைக்கிறதா இருக்குது. அவனுக்கு சமைச்சு வச்சா அப்புறம் இவ வேற அதுக்கு இதுக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவான்னு இவளுக்கும் சேர்த்து சமைக்கிறதா இருக்குது. ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிறாளே அம்மா. எப்படி தான் இப்படி புள்ள லட்சணமாக வளர்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒரு பாத்திரம் கழுவ மாட்டேங்கிறா, ஒரு துணி துவைச்சு போட மாட்டேங்கிறா. நமக்கு என்ன தலையெழுத்து, அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொட்டணும். நானும் மூணு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், மூட்டை வின்னு வின்னு வின்னுன்னு வலிக்குதுடா, ஏதோ மூட்டை கிட்ட ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்களா என்னமோ தெரியல, ஒரு எட்ட ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும். என் நம்மள வண்டியில் ஏறி வச்சு கூட்டிகிட்டு போக முடியல. த இந்த வீட்டுக்கு வந்தவளை தான் இங்கே கூட்டிகிட்டு போகிறான் அங்கே கூட்டிகிட்டு போகிறான், காலையில் போனால் ராத்திரி தான் வராங்க. இங்கிட்டு தான் போய் சுற்றுறாங்கன்னு தெரியல.
அண்ணி அண்ணி
என்ன வனசா குரல் மாதிரி இருக்கு?
அண்ணி
வனசா தான் உள்ள வா வனசா.
அண்ணி நீங்க வாங்க.
வா, இப்பதான் கஷ்டப்பட்டு உக்காந்தேன், அதுக்குள்ள இவ வேற உள்ள வாடினா வெளியே வான்னு. வா வனசா, உள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியே நின்னுகிட்டு இருக்க? நடக்க முடியலன்னு தான் உன்னை உள்ள வான்னு கூப்பிட்டேன்.
ஏன் நடக்க முடியலையா?
ஆமாம்மா, மூட்டு ரெண்டும் சரியான வலி வலிக்குது. சமயக்கட்டில் கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியலம்மா. நேற்று கூட பரவாயில்ல, இன்னைக்கு ரொம்ப வலிக்குதுமா.
முடியலனா ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வர வேண்டியதானே? கண்ணுக்குள் நீதான், நெஞ்சுக்குள் நீதான், நானதோ ஏதானதோ சொல் சொல்.
ஆமா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுக்கு ஆள் யார் இருக்கா?
என்ன இது அந்த கிழவியோட குரல் மாதிரி இருக்கு. ஏன் உன் பையன் இல்லையா?
ஆமா, அவன் கூட்டிட்டு போய் கிழிச்சான். அவனுக்கு நம்மளை கூட்டிட்டு போறதுக்குலாம் எங்கம்மா நேரம் இருக்கு? இந்த வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காளே, அவளை வச்சுக்கிட்டு சுத்துறதுக்கே நேரம் பத்தல.
நானும் போனா போகுது போனா போகுது வயசான கிழவியாச்சுன்னு கம்முன்னு போனா ஓவரால பேசிக்கிட்டு இருக்கா. ஆதியிலேருந்து பெத்து வளர்த்த உன்னைய மறந்துட்டு இந்த பாதியில வந்து தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கானே, இது எத்தனை காலம்?
அதை நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைம்மா. காலையில எந்திரிச்சா ராத்திரி தூங்குற வரைக்கும் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா. நம்மளே கடந்து எல்லா வேலையும் பார்க்கறதா இருக்கு. நமக்கு உடம்பு அலுப்பா கிடக்குமா. நமக்கு என்ன சின்ன வயசா எல்லா வேலையும் எடுத்து போட்டு பார்க்கறதுக்கு? வயசாகி போயிடுச்சுல்ல, உடம்பு முதல்ல மாதிரி வளையறதில்ல.
ம் ம்
மூட்டு வலி வேற, முதல்ல எல்லாம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ அவளுக்கும் சேர்த்து எல்லா வேலையும் பார்க்கறதுனால இவன் உடம்பு வலி தாங்க மாட்டேங்குது. முதலையாவது ஒரு நேரம் சமைச்சா மூணு நேரமும் அதையே சாப்பிட்டுக்குவோம். இப்போ இவளுக்கோசரம் காலையில் டிஃபன் செய்யணுமா, மதியானம் சாப்பாடு சாம்பார் பொரியல் அவியல் குவியல்னு எல்லாம் நம்ம செய்யணுமா, ராத்திரிக்கு சப்பாத்தி செய்யணுமா, கேட்டால் டயட்டை கியட்டுன்றாங்க. என்னென்ன கன்றாவி செய்ய சொல்கிறாங்க தெரியுமா? அத்தனையும் செஞ்சு கொடுக்குறதா இருக்கு.
நீ என்ன வேலைக்காரியா? எதுக்கு நீ இவ்வளோ வேலையும் செஞ்சு போட்டு இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க? உனக்கு தேவை நீ செஞ்சு சாப்பிட்டு இருன்னு சொல்றேன். ஆனா பையன் கொய்யன் இருக்க, உன்னை என்ன பார்க்க வச்சேன்?
அதாம்மா என் மனசு தானம்மா கேட்கவே மாட்டேங்குது.
ஆமா, உன் மண்ணாங்கட்டி மனசை தூக்கி குப்பையில போடு. வீட்டுக்கு வந்த மருமவளை அடக்கி உடக்கி வச்சீன்னா அவ பாட்டுக்கு உன் பேச்ச கேட்க போற. அதை விட்டுப்புட்டு கண்ணே மணியே தங்கம் வயிறம்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உன் தலையில மிளகா அரைக்க தான் செய்வா. இவளுக்கெல்லாம் வேற வேலை பொழப்பே இல்லையா? எங்கிட்டாவது இருந்து வந்து குடும்பத்தை கலைக்கலன்னா இவளுகளுக்கு தூக்கமே வராது போல இருக்கு. எனக்கும் ஒரு பையன் இருக்கு. என் வீட்டுக்கு வர மருமவ மட்டும் இப்படி பண்ணான்னு வையி, அவ்வளோதான் முறிச்சு போடுவேன். நீ அதை பண்ணாம கிடக்கிறப்போ டா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்க மாட்டியா? அங்க இருந்து இங்க வந்து குடும்பத்தை கலைச்சு விட்டுட்டு இருக்கியா நீ? டா, என்ன உன் திமிரு தெனாவட்டெல்லாம் வேற கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத. மூ கீரை ஆயிரம் மாதிரி ஆஞ்சு போடுவேன். ஆமா, இவங்க ஆயிரம் வரைக்கும் எங்க கையை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்துக்கு கையை ஓங்கும் போதே கையை அப்படியே இழு இழுன்னு இழுத்து போடுவேன் பாத்துக்க. டா கிழவி, வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் குடும்பத்து மான மரியாதையெல்லாம் வாங்கிட்டு இருக்கியா? நான் உன்ன மாதிரி பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை இருக்கிறதா இந்த இரு, இல்லையா இப்பயே வீட்டை விட்டு போ. எந்த காட்டு சிரிக்கி இங்க வந்துகிட்டு என் வீட்டு அண்ணி கிட்டயே அவ வீட்டுல உக்காந்துகிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு திரியிறியா? ஆஞ்சு போடுவேண்டி. ஓய், என்ன திமிரா? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கங்க. இது என் புருஷனோட வீடு. இங்க எவளும் என்கிட்ட வாய் பேச முடியாது. ஏதாவது ஒண்ணு பண்ணீங்க தொலைச்சு கட்டி போடுவேன். இங்க பாரு, போனா போதும் இந்த வீட்டுல வச்சு உனக்கு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்காரு என் புருஷன். அவர்கிட்ட மட்டும் சொன்னேன்னு வையி, அவ்வளவுதான், இந்த நிமிஷமே நீ வெளியே போயிருவ. போனா போதுன்னு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க.
என்னடி அவங்களுக்கு வாழ்க்கை
பிச்சை கொடுக்கறது நீயே ஓடி வந்தவ தானே, நீ பேசுறியா? ஆஞ்சு போடுவேன்னு சொல்லிட்டான். ஏய் கழுவி, அவ பேச்ச கிட்ட ஆடிக்கிட்டு இருக்க. என் வீட்டுக்கார் வரட்டும், இன்னைக்கு இருக்குடி உனக்கு.
ஏண்டி அம்மா கம்முன்னு இருந்திருக்கலாம்ல.
அடிச்சு நீ கம்முனு கடை. இவ ஊத்துற கஞ்சிக்கு நீ பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு. இந்தா முருங்கைக்கீரை ஒடிச்சான், அதான் சரி உனக்கு கொடுத்துட்டு போவோமேன்னு கொண்டு வந்தேன். புடி.
அவ எதுவும் பிரச்சனை பண்ண போறா.
பிரச்சனை பண்ணா என்னைய கூப்பிடு, நான் வந்து பாத்துக்கிறேன். இவளா ஒரு ஆளு, இவளுக்கு நீ பயப்படுற. அப்பைக்கப்ப சப்பு சப்புன்னு கன்னத்துல நாலு விட்டு நம்ம பக்கம் திரும்பி பார்க்க மாட்டா. ஹலோ, எங்க இருக்க அசோக்? இனிமே இந்த வீட்ல என்னால இருக்கவே முடியாது. நீ எங்க இருந்தாலும் இப்ப உடனே கிளம்பி பாரு. இதுக்கு மேல இருக்க முடியாதுன்னா முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன லைலா, என்னம்மா ஆச்சு?
பாரு, எதையும் நான் விளாவரியா விளக்க முடியாது. நீ ஒழுங்கு மரியாதையா எங்க இருந்தாலும் இப்ப கிளம்பி வரணும். ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், இந்த உடனே கிளம்பி வரேன், நீ வருத்தப்படாத, இந்த உடனே வரேன்.
அப்பனே ஆண்டவா, நான் ஆசைப்படுறது எல்லாமே என் பையன் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். இப்போ நான் அந்த முடியை காணிக்க கொடுக்கறதுனால எதுவுமே இங்கே மாறுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் பையனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அவன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும். அவன் யாருக்கும் எந்த கெட்டதை நினச்சது கிடையாது இன்ன வரைக்கும். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன். அவனுக்கு நானே ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொல்லி பாதாள கிணத்துல பிடிச்சி தள்ளிட்டேன். என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா என் நேரத்துக்கு நான் செத்து மடிஞ்சிருப்பேன். உயிரோட கண்டிப்பாக நான் இருந்திருக்க மாட்டேன். என் பையனுக்காக தான் நான் வாழ்கிற வாழ்க்கையே. அவனுக்கு எந்த ஒரு இதுவும் வரக்கூடாது சாமி. என் முடி காணிக்கையை எடுத்துக்கிட்டு அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பா.
வேண்டாம் வேண்டான்னு நினைக்கலையே, நானும் உன்னை மறக்கலையே, நல்லா இருந்த என் மனச நானா கிழிச்சு புட்டேன். அப்பனே ஆண்டவா, என் பையன் வாழ்க்கை நல்லபடியா அமையணும்ப்பா. எந்த குறையும் வந்துடக்கூடாது. என் குடும்பம் எம்பிட்டு சந்தோஷமா இருந்த குடும்பம்னு உனக்கே தெரியும். இன்னைக்கு அத்தனை சந்தோஷத்துக்கும் கண்ணீரும் கம்பளையுமா இருக்க வச்சுட்டாங்க. அந்த சிரிக்கிய நாங்க ஏன் தான் வீட்டுக்கு பொண்ணா கூட்டிட்டு வந்தோம்னு தெரியல. போனது போய் தொலையுது. என் புள்ள எனக்கு கிடைச்சானே அது போதும்.
பாவம் அப்பா எனக்காக இவ்வளோ தூரம் செய்வாருன்னு நினச்சி கூட பார்க்கல. எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு அப்பா அம்மா வேற யாருக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க.
அம்மா, இவருக்கு மொட்டை அடிச்சாச்சு. அடுத்து வேற யாருக்கும் எதுவும் மொட்டை அடிக்க என்னது இருக்கா?
சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, தாங்காது பூமி. இந்நேரத்துக்கு ஆறுமுகத்தோட மொட்டை அடிக்க போயிருந்தா ஒரு கெடா வந்து வெட்டி இருந்தானா ஒரு வெட்டு வெட்டுனாவது வெட்டிட்டு வந்திருக்கலாம். படுபாவி பையன் பொங்கலையும் புளியோதரையும் போட்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்டேன்னு போன் அடிச்சான். இதை கேட்டோனையுமே என் மனசெல்லாம் வெடிச்சு போச்சு. நம்மளும் இதுதான் ஜாக்குன்னு இன்னைக்கு அங்கே ஓடி இருந்தோம்னா இன்னைக்கு இங்கே வேலையெல்லாம் அவ தலையில கட்டிட்டு போயிருந்திருக்கலாம். படுபாவி புள்ளைய அனுப்பி வைக்கிற நீ ஒன்றும் கிழிக்க வேணான்னு சொல்லி இவன் நம்மளை இருக்க வச்சுட்டா.
ஓ ஏரியா, ஓ விட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஹம்.
காதுல விழுகுதானே பாத்தியா? காதுல ஈயத்தை தான் காய்ச்சி ஊத்தணும். யோ
ஆத்தி அடியே படுபாவி, எதுக்குடி மண்டையில் அடிச்ச?
தொண்டையில அடிக்காம பின்னாடி உன் தொண்டையிலே அடிப்பாங்க. எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு கிடக்கிறேன். யோ யோ உனக்கு காதுல விழுகுதா? உனக்கு காதுல ரெண்டு பக்கமும் இந்த தலைப்பாக்கட்டை கட்டிக்க வேண்டியது. ஒன்றும் விட்ட காதுல விழுக மாட்டேங்குது. அதை முதல்ல தூக்கி வீசியா?
யாருடி அடிச்சதும் இல்லாம உன் பியாச்சா பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஆமா, உன்னையெல்லாம் அடிக்காம தூக்கி வச்சு கொஞ்சம் வாங்க பாரு. போ, போய் உப்பு வாங்கிட்டு வா.
உப்பா
ஆமாய்யா, போய் உப்பு வாங்கிட்டு வா.
இங்க பாரு, உப்பு கிப்புன்னு வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க ரொம்ப தப்புவாய் போயிடும். ஒழுங்கு மரியாதையா நீயா போய் வாங்கிக்க, இல்லைன்னு வையி அப்புறம் உள்ளுக்குள்ள வீரம் இறங்கினா அப்புறம் நீ சட்னி தான்.
சட்னி கிட்னின்னு இருந்தேன்னு வச்சுக்க உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. போயா முதல்ல.
சரி, நான் என்ன உனக்கு வேலை கறியடி?
இவரு இந்த மீனெல்லாம் கழுவுனியா? போய் போய் உப்பு வாங்கிட்டு வாயா, எரிச்சல் படுத்திக்கிட்டு இருக்காம.
சத்தனை கம்முன்னு கொஞ்ச நேரம் உக்காந்துடக்கூடாது. அப்படியே உனக்கு அப்படியே ஊற ஆரம்பிச்சிடும். ஐயோ உக்காந்துருக்கானே உட்காந்துருக்கானே, நம்ம வேலை பார்க்குறோமே வேலை பார்க்குறோமேன்னு உடனே இவனை ஏதாவது ஒன்று பண்ணி அனுப்பிடணும்.
யோ போயிட்டு வாயா, சும்மா லூசு மாதிரி பேசிக்கிட்டு.
இங்கேருந்து இவகிட்ட மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கிறதுக்கு பதிலாக அங்கேயே போயிடலாம். சரி காசு கொடு, போயிட்டு வரேன்.
எவ்வளோ வேணும்?
கல்லுப்பு முப்பது ரூபான்னா அது ஒரு இரநூறுவா கொடு.
இரநூறுவா எதுக்கு?
வாங்கிட்டு வரணும்ல.
கிலோ கணக்குலயே வாங்க போற? இரநூறுவாய்க்கு ஒரு பாக்கெட் தானே வாங்கிட்டு வர போற, அதுக்கு எதுக்கு இரநூறு ரூபாவா? முப்பது ரூபா இருபது ரூபா பத்தாதா?
பாரு, இந்த முப்பது ரூபா இருபது ரூபா நீயே போய் வாங்கிக்க. என்னை அனுப்பிக்கிட்டு டார்ச்சர் பண்ணாத. காசு கொடுத்தா போவேன், இல்லைன்னா போக முடியாது.
எட்டு கிட்டு மிதிச்சேன்னு வையி. நீ சும்மா போயிட்டு வாங்கிட்டு வா, நான் அப்புறமேட்டு காசு கொடுத்துக்கிறேன்னு சொல்லு.
இங்க பாரு, என்னால அப்படிலாம் போக முடியாது.
போறியா இல்ல நைட்டு சாப்பிடும்போது சாப்பாட்டுல பேதி மாத்திரையை கலக்கவா?
பாவி சண்டாளி, கலந்தாலும் கலந்து போடுவான். ஐயோ, இவளுங்க கிட்ட உயிரை காப்பாத்துறது பெரும் சிரமமா இருக்கே.
ஒரு வேலை சொன்னா செய்யறதுக்கு என்ன வலி வலிக்குது இந்த ஆளுக்கு. இதுவே காசு தரேன் போய் குடிச்சுட்டு ஆடுன்னா ஆ இந்த ஆச்சனை ஓடுறது. என் mamiyar veedu எந்த நேரத்துல தான் இந்த ஆளை பெத்துச்சுன்னு தெரியலப்போ. ம் புள்ள வேற போனா இன்னும் என்ன ஆளை காண. சரி வரும்போது வரட்டும், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு அவளுக்கும் சலுப்பாக கிடக்கும். பரவாயில்லையா, இந்த தடவை பொங்கல் சூப்பராக வந்திருக்குது. ஆமாங்க, தே தேங்காயுமே நல்லா உடஞ்சிருந்துச்சு. இனி நம்ம பையனுக்கு எந்த குறையும் இல்லையா, இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு.
அப்புறம் சாமி கும்பிடும்போது பாத்தியா, சாமி கிட்ட கழுத்துல போட்டிருந்த அந்த மாலையில ஒரு பூ அப்படியே கீழே விழுந்துச்சு பாத்தியா?
உளுந்துச்சானா? கவனிக்கவே இல்லை.
கண்ணை மூடி எல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தோம்ல, அந்த நேரத்துல விழுந்துச்சு. இனி எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அதுக்காக தானே இப்படி தூரமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டே அப்பா, அங்க பாரு, இந்த பாப்பாவுக்கு உங்களே கொடுக்கல பாரு, அமுலுக்கு கொடு. அட அமுலு இந்தா.
உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே. காதல் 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 காதல்.
ஏ அமுலு, உங்ககிட்ட தான் கொடுத்துட்டு இருக்கேன், இந்தா.
சாரி,
எல்லாத்துக்கும் பொங்கல் கொடுத்தாங்க, நீ அந்த நேரத்துலன்னு பார்த்து என்கிட்ட போயிட்ட.
இல்லை சும்மா நான் அங்கே நின்றுட்டு இருந்தேன்.
சாப்பிடு.
நீ சாப்பிட்டியா?
ம், அம்மா ஊட்டி விட்டாங்க, சாப்பிட்டேன்.
கொஞ்சம் எடுத்துக்கோ.
ஏய் சாப்பிடுப்பா நீ.
இந்தா எடுத்துக்கோ.
அப்புறம் எப்போ நீ ஊருக்கு போற?
ஆ போகணும்.
சரி, இங்கேயே ஏதாவது ஜாப் பார்த்துட்டு இருக்கலாம்ல, அவ்வளோ தூரத்துல போய் இருக்கிறதுக்கு.
ஆனால் இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால்
ஆனா
நினச்சது ஒன்று நடந்துருச்சுன்னா அப்புறம் இங்கே இருந்துட வேண்டிதான்.
அப்படியா? என்னது?
வேற என்னவா இருக்கும்? உங்க அம்மா தான் மாப்பிள்ளை பார்க்கணும் மாப்பிள்ளை பார்க்கணும்னு இருக்கா. கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்புறம் எங்கிட்ட போய் செட்டில் ஆக வேண்டித்தானே. ஆமாத்த, முதல்ல இருந்ததை விட இவளுக்கு இப்போ ரொம்ப மெச்சூர்டு. அதிகமாலாம் வாயே பேசுறதில்ல, ரொம்ப சைலண்டா இருக்காங்க மேடம் இப்பெல்லாம். அப்படின்னு இல்லை, ஓட்டாதீங்கப்பா. சின்ன வயசுல இருந்து அம்முலு நல்ல புள்ள தான். யார்கிட்டயும் அதிகமாக பேசவும் மாட்டா, வைக்கவும் மாட்டா. ஆ ஏ அமுலு? சரியா, அப்போ என்ன கிளம்புவோமா?
ஆ கிளம்புவோம், அதான் முடிஞ்சாச்சுல்ல.
சரி மகா, அங்கே பொங்கல் ஜாமான்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். ம் சரிங்க அத்தை.
ஆமா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னியே, என்னது?
அது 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 வந்து இப்போ அதை பற்றி பேச முடியாது, இன்னொரு நாள் பேசலாமே.
என்ன பத்தி ஏதோ ஒர்க் ரிலேட்டடா எப்படி?
அப்படின்னு இல்லை, அப்புறம் பேசலாம்.
ம் சரி, ஓகே.
கூசாம கூச என்று நானும் போதாதே, தொண்ணூறு ஆண்டுகள் நீ கேட்கிறாய், ஜென்மங்கள் ஆயிரம் போதாதடா.
என்னண்ணே இப்படி பண்ணிட்டு இருக்க? கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா இல்லையா? குடிச்சு குடிச்சு நீ உன்னையும் கெடுத்துக்கிட்டு குடும்பத்தை நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்கியா?
ஏ, என் தங்கச்சி கிட்ட எல்லாம் சொல்லி என் தங்கச்சி எல்லாம் வர வச்சு எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துறியா நீ?
இங்க பாருண்ணே, இப்ப யார் உன்னை அசிங்கப்படுத்துறா? எனக்கு தானே சொன்னாங்க, வேற யாருக்கு சொன்னாங்க?
மாடி மகா, எங்க பாரு, நான் வந்து தப்பு பண்ணல சரியா? பண்ணதெல்லாம் இவ. ஆனா இன்னைக்கு இவ நல்லவ மாதிரி நடிக்கிறா, நான் தப்பானவனா தெரியுறேன்.
அண்ணே கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணே.
வருமா, நான் வந்து எந்த தப்பும் பண்ணல. ராட்சசி எல்லாத்தையும் பண்ணிட்டு நல்லவ மாதிரி நடிக்கிறா. இவளை நம்புறீங்க, என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க. சந்தோஷம், ரொம்ப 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 சந்தோஷம். ஆனா ஒரு விஷயமா, வாழ்க்கையில இதுக்கப்புறம் நான் திருந்த மாட்டேன், திருந்தவே மாட்டேன். நான் இப்படிதான் இருப்பேன். என்ன பண்ண முடியுமோ பண்ணட்டும். உங்களை விட வயசுல நான் சின்னவன் தான். எனக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்குலாம் இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. உங்க குடும்பம் வேற யாரு? அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்களுக்கு தான் துடிக்கும், உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்களுக்கு தான் துடிக்கும். இப்படி உடம்பு கிடம்பு கெட்டு போச்சுன்னா நாளை பின்ன யாரு உங்களுக்காக வந்து நிப்பா? நாங்க வந்து நிப்போம், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் முக்காவாசி வலியும் வேதனையும் அவங்களுக்கு தானே. உங்களை நம்பி வந்தவங்க. இந்நேரத்துக்கு நான் இப்படி குடிச்சிட்டு நான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தேன்னா நீங்க கம்முன்னு இருந்திருப்பீங்களா? என்னை அடிச்சிருக்க மாட்டீங்க. என் தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி ஆக்கிட்டீங்க அப்படின்னு நீங்க கேட்க மாட்டீங்களா? மாப்பிள்ளை இங்க பாருங்கப்பா, என் தங்கச்சி வந்து உங்களை எப்படி பாத்துக்கிறான்னு எனக்கு தெரியும். ஆனா இவ அப்படி கிடையாது. காசு மட்டும்தான் குறிக்கோள். நீங்க காசையே கொண்டு வரலைனாலும் என்னுடைய தங்கச்சி உங்களை நல்லா பார்த்துப்பா.
ஆனா இவ அப்படி இல்லை, காசு கொடுத்தா மட்டும்தான் இழிச்சு பேசுவா. அப்படி இல்லையா போடா வெண்ணெய் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பா. இப்ப சொல்லுங்க, காசுக்கு இருக்க மதிப்பு மரியாதை கூட மனுஷ உணர்வுக்கு இல்லை. இதுக்கப்புறம் இவகிட்ட போய் நான் போராடி மல்லு கட்டி என்ன பண்ண போறேன்? அதுதான் எனக்கு எது நிம்மதியோ எது சந்தோஷமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
முடிவா என்ன சொல்ற? நீ திருந்தவே மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன்னு சொல்றியா?
மா மகா, எனக்கு இவ்வளவு பிடிக்கலம்மா, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சுமா.
அவ்வளோதானே, பக்கத்தில் இருக்கிறதுனால தானே அவங்க அருமை தெரியாம நீ இவ்வளோ உதவியும் பண்ணிக்கிட்டு இருக்க. அத்தை நீங்கள் அண்ணியை கூட்டிக்கிட்டு போங்க, கொஞ்ச நாளைக்கு இவனை தனியாக விட்டாதான் இவரும் திருந்துவார். எவ்வளோதான் நம்மளும் எல்லாரும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லியும் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்? அப்போ எங்கள் பேச்சுக்கு என்ன மரியாதை? ஆ, உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு அங்கேருந்து ஓடி வந்து இதெல்லாம் பண்ணாத வைக்காதன்னு உனக்கு அறிவுரை சொன்னா நீ அவ இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அண்ணி நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்க என்ன.
மட்டும் அவ கிளம்பட்டும், அவ கிளம்புனாதான் எனக்கு பிடிச்சதெல்லாம் விளக்குதுன்னு அர்த்தம், எனக்கு பிடிச்ச தலைவலி போச்சுன்னு அர்த்தம். இனி நான் நிம்மதியா இருப்பேன்.
பாத்தியா மாமாங்க எப்படி பேசுறாருன்னு?